வணக்கம் நண்பர்களே. என்னடா நம்ம ரேணுகா வந்து உண்மை இல்லையா? ஆமாங்க, ரேணுகாவை பத்தின எல்லா விஷயமும் நம்ம விஜய் மல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருது. இதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு என்னென்ன நடக்குது ஏது நடக்குதுன்ற விஷயத்த வாங்க பார்க்கலாம், பேசலாமா? என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேணுகா வந்து கையை கிழிச்சுக்கிறாங்க. எதுக்குடான்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் போய் செக்அப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு போக, என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஷாக் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி டாக்டர் பேசிட்டு இருக்காங்க. நம்ம ரேணுகா உஷாராயிருங்க. அவர் ரேணுகாவே இல்லை, இருந்தாலும் சொல்லும் போது அப்படி சொல்லணும் இல்லைங்க. அவன் என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, அவ கையை அவளே கிழிச்சிக்கிறா. ஏன்னா உடம்புல அடிபட்டு எதனா காயம் இருந்தால் ஷாக் ட்ரீட்மெண்ட் வைக்கக்கூடாது. அது அப்படி எதனா பண்ணால் பிளட்டு வந்து அந்த நிற்காதுங்க, அப்படியே உறைஞ்சு நிற்காம அப்படியே கரைஞ்சி தனியாக போயிடும். அதனால அவங்க ஆள் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால அதை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கணீங்கன்னா, நம்ம மல்லி என்ன பண்றாங்க, அவங்கள வாமா வீட்டுக்கு போல ரேணுகா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி போற அந்த நேரத்துல தான் நம்ம விஜய் ஒரு பக்கம் வந்து நிக்கிறாருங்க. எதுக்குன்னு பார்த்தா வீட்டுக்கு கூப்பிட்டு போறதுக்கு. ஆனா அவரால் கூப்பிட்டு போக முடியாது. ஏன்னு தெரியுமா? நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் முன்னாடி வந்து குண்டு கட்டா நிக்கிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தா இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அவங்கள தூக்கி உள்ள போறதுக்காக. ஆனா இவங்க கரெக்டாக ரெண்டு பேரும் சேம் டைம் ஒரே நேரத்தில் வராங்க. ஆனால் கொஞ்சத்துல கொஞ்சம் விஜய் கீழே போறாங்க. ஆனாலும் இதை நம்ம ரஞ்சிதா பார்த்துறாங்க. உடனே ரெண்டு பேரும் ஓடி வர அவங்கள கார்லேயே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இவங்க பின்னாடியே வரதை பார்த்தோன்னே விஜய் என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம வேகமாக காரை ஓட்ட போலீஸ் நடு ரோட்டில் பிடிக்கிறாங்க. ஏன் ஓவரா ஸ்பீடாக வண்டி ஓட்டுறீங்க கேட்க, அப்போ அந்த டைம்ல பேசிட்டு இருக்கோம். அங்கே வந்து இது ரேணுகா தானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பிரச்சனை பண்ண, இதுக்கப்புறம் சரிப்பட்டு வராது, நீங்க கடத்தல் கேஸா அப்படின்ற மாதிரி பேசிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. ஆமாங்க, நம்ம விஜய் மல்லி அதுக்கப்புறம் ரேணுகா ராஜேஸ்வரி ரஞ்சிதா எல்லாத்தையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போறாங்க. அங்கே போய் பார்த்தா டிஜி ஆஃபீஸுங்க. டிஐஜி அவர் ஆஃபீஸ்க்குள்ளே போன உடனே அவர் விசாரிக்கிறார், எங்க என்ன நடந்துச்சு, நடு ரோட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த பொண்ணு யாரு, இவங்க மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, இவங்களை கடத்திட்டு எங்கே போறீங்க, விற்க போறீங்களா, கண் எடுக்க போறீங்களா, கிட்னி எடுக்க போறீங்களா, லிவர் எடுக்க போறீங்களான்னு மாற்றி மாற்றி கேட்க, இதெல்லாம் கேட்டவொடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணது தெரியாம விஜய், இல்லை சார் அவன் பொண்டாட்டி தான் இறந்துட்டான்னு நினைச்சோம், ஆனால் அவ இறக்கல, இப்போதான் நாங்கள் ஒரு இடத்துக்கு போனப்போ கண்டுபிடிச்சோம், எங்கே போனீங்க எதுக்காக போனீங்கன்னு கேட்க, என் மனைவி புது மனைவிக்கும் எனக்கும் அனிமூனு, அதனால ஜாலியாக நாங்கள் ஒசூர் ரெசார்ட் போயிருந்தோம், விளங்காத போகணும் இப்போ வந்து சேர்ந்து பார். சாரிங்க உங்களை சொல்லலை, ஸோ எனக்கு ஒரு கால் வந்துச்சு அந்த கோபத்தில் சொல்லிட்டேன். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இதுக்கு நடுவில் இவங்களை நான் பார்த்து எதாச்சும் கூப்பிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் சொல்ல, இதெல்லாம் கேட்ட உடனே நம்மளோட ரேணுகா என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணுறாங்க, லூசு மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஆக்டிங் எல்லாம் பார்க்கணும் என் தலையில் எழுதியிருக்கு பார்த்தீங்களா, இப்படிலாம் நடந்துட்டு இருக்க. அதுக்கப்புறம் டிஐஜியோ சரி ஓகே இது உண்மைதான், நான் எப்படி நம்புறதுன்னு கேட்க, கல்யாண ஃபோட்டோ கேட்க, இந்த மாதிரி ஃபோட்டோ ஏஐ வந்துருச்சு, எவ்வளோ வேணால் நம்ம ரெடி பண்ணிக்கலாம், அப்படி இருக்கிறப்போ எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல தாங்க நம்ம ராஜேஸ்வரி சொல்றாங்க, இவர் ரேணுகாவா இருந்தா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, எப்படின்னு கேட்டால் அவளோட வலது கையில் ஒரு மச்சம் இருக்கும், அந்த மச்சம் இருந்தால் இவர் ரேணுகா, இல்லைனா இல்லைன்னு சொல்ல இவ கையில் இல்லைங்க. ஆனால் இல்லைன்றதை பார்க்க முடியாது, கரெக்டாக எங்கே மச்சம் இருக்குமோ அதே இடத்துல தான் கையை அறுத்துக்கிட்டா அந்த மச்சன்றது ஒரு தழும்பு. ஸோ அடுத்த இடத்துல அறுபட்டதுனால தழும்பு வந்துருச்சு, ரெண்டாவது ஷாக் மீன் தப்பிச்சிட்டா. ஸோ இதுக்கப்புறம் ரேணுகாவோட சுயரூபம் எப்படி தெரியும் கேட்குறீங்களா? சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்டு வேணா கொடுக்குறேன். ஆமாங்க, வந்திருக்கிறது ரேணுகா மாதிரி இருக்கிற நிஷா. ஆமாங்க, நிஷா வந்து இதுக்கப்புறம் என்னவே தெரியும் பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க அப்பா சூசைட் பண்ணிக்கிற நிலைமைக்கு போன உடனே சரிப்பா, ரேணுகாவை பற்றி எனக்கு முழுக்க முழுக்க தெரியும், நானே ரேணுகாவை மாறுறேன், பிளாஸ்டிக் சர்ஜரி மூலிமா மூஞ்சை ஃபுல்லாக மாற்றிக்கிட்டு நான் ரேணுகாவாக மாறிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போய் விஜய் மல்லி ரெண்டு பேரையும் கெடுத்துடுறேன், அதுக்கப்புறம் வெண்பா குட்டியை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறேன், நீங்கள் என்ன பண்ண போறீங்க ஏது பண்ண போறீங்க சொல்லுங்கன்னு சொல்ல, அதுக்கப்புறம் சரி ஓகே நான் கூப்பிட்டுக்கலாம் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் வேற என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான அப்டேட்டும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
ஓ.
Thank you so much. Tata, see you, bye.